ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சிவப்பு முச்சை சிக்கன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். நான் எங்கள் வீட்டில் என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி வைக்கிறேன்னு சொல்லி தான் நீங்கள் இன்றைக்கி அந்த வீடியோவாக பார்க்க போகிறீங்க. செம்ம டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டு, பயங்கரமான ஒரு டேஸ்ட்டு, அல்டிமேட்டான ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னு பார்க்குறீங்களா? மொச்சை பயிர் போட்டு நம்ம தனியாக புளிசா குழம்பு இந்த மாதிரி வச்சாவே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த ரயில்வே ஸ்டேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அவிச்சு தாளித்து கொண்டு வந்து விற்பாங்க. நல்லா அருமையான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதோட சிக்கன் போட்டு செய்யும் போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. சிக்கன் குழம்பு போட்டு இந்த மாதிரி நம்ம சாப்பாட்டில் போட்டு அந்த சிக்கனுக்கும் அந்த மொச்சை பயிருக்கும் அருமையான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீ வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் குழம்புக்கு தேவையான மசாலா வந்து நான் இங்கே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இந்த மாதிரி நான் ஏன் மசாலா அரைச்சி வைக்கிறேன்னா, குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கும். நம்ம ரெண்டு நேரத்தை கூட சேர்த்து வச்சுக்கலாம். அப்புறம் எப்பவும் போல் இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வதங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ இந்த மசாலா வந்து வதங்கிருச்சு. நான் வந்து இந்த மசாலா அரைச்சி வச்சிருக்கிற மசாலா வந்து நான் குழம்புல வந்து சேர்த்திக்க போகிறேன். அருமையான ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மாதிரி நம்ம மசாலா அரைச்சி வச்சோம்னா. நம்ம வந்து இப்போ மசாலா வந்து சேர்த்தாச்சுங்க. இந்த சேர்த்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா பச்சை வாசனை போக நல்லா வதங்கணும். இதில் ஊற்றி இருக்கிற எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. மொச்சப்பயிறு போட்டு சிக்கன் குழம்பு வைக்கணும்னு நான் ஏற்கனவே பிளான் பண்ணலைங்க. திடீர்னு பார்த்தேன் டப்பாவில் மொச்சப்பயிறு இருந்துச்சு. அப்புறம் எங்கள் வீட்டுக்கார் மொச்சப்பயிறு போட்டு குழம்பு வை, நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சொன்னாருங்க. சரி, அவரோட ஆசை ஏன் கெடுப்பானே அப்படின்ட்டு உடனே சுடு தண்ணி வச்சு அந்த சுடு தண்ணியில் வந்து நான் மொச்சப்பயிறு வந்து போட்டிருக்கேங்க. இந்த மொச்சப்பயிறு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம் வருங்க. சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சா வேகும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால வந்து நான் வேக வச்சுருக்கேன் பாருங்கள். வேக வைக்கல, சாரி, சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. சிவப்பு மொச்சை தாங்க. வறுத்து போடலாம், ஆனால் வறுத்து போட்டால் டேஸ்ட் வந்து மாறும். புளிக்குழம்பு வைக்கும் போது தான் வறுத்து போடணும். இது வந்து நம்ம சும்மா குழம்புல போடுறதுனால நான் வறுக்கலைங்க, அப்படியே சுடுதண்ணியில் போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா மசாலா போட்ட கொஞ்சம் நேரத்துலேயே கொதி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கொதிச்சு நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து இங்கே பாருங்கள் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குதுங்க. இப்போ வந்து நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டாச்சுங்க. நான் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கருகாமல் பார்த்துக்கணும், இல்லைன்னா குழம்போட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு மாறிடுங்க. நல்லா வேகும்போது வாசம் நல்லா கமகம கமகமன்னு வருதுங்க. நம்ம அரைச்ச அந்த மசாலாவோட சுவை வந்து நம்ம குழம்பு வைக்கும் போதே தெரிஞ்சிரும் குழம்பு எந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்குன்னு. இன்னைக்கு குழம்பு சூப்பராக இருக்க போகுது. உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி தழை, தக்காளி எல்லாமே அரிஞ்சு ரெடியாக வச்சுருக்கேங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிக்கன் மிளகு வறுவல் தாங்க செய்ய போகிறோம். வறுவல் இல்லை, கிரேவி மாதிரி செய்ய போகிறேங்க. அதுக்கு தனியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதில் வந்து மொச்சப்பயிறு ஊறிட்டுருக்கு. இந்த பக்கம் வந்து குழம்பு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. நல்லா கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுங்க, அதனால நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன்.
நம்மளோட மசாலா வந்து சூப்பராக ரெடியாகி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. அப்போ தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அவசரப்பட்டு கறியையோ மொச்சப்பயிரையோ சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ பாருங்கள், நான் ஊற்றின எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. பார்த்திங்கன்னா நான் சுடுதண்ணியில் போட்ட மொச்சப்பயிறு வந்து அள்ளி வச்சுக்கிட்டேங்க. இப்போ வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நான் வந்து மசாலாவில் மொச்சப்பயிறு வந்து சேர்த்திடுறேங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நான் வந்து அடுப்பு சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா மசாலா வந்து தெறிக்குதுங்க மேலே, அதனால் சிம்மில் வச்சுருந்தேன். இப்போ வந்து கொஞ்சம் வேகமாக வச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. கல் உப்பு தான் நான் போட்டிருக்கேன். மொச்சப்பயிறு வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து நான் குழம்புக்கு தேவையான அளவு இது வந்து 1/2 கிலோ சிக்கனுங்க. இந்த சிக்கனை வந்து நம்ம மசாலாவில் சேர்த்துக்கலாங்க. இதையும் நம்ம ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். நான் வைக்கிற குழம்பு வந்து உங்களுக்கு பிடிக்குதான்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் வைக்கிற குழம்பு எல்லாமே நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்னு நான் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு நாளாவது நீங்கள் யாரும் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்குது சகோதரின்னு நீங்கள் சொல்லலை. நானும் காதார அதை கேட்டதும் இல்லை. இந்த குழம்பாவது நீங்கள் வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்குங்க. சும்மா பெருமைக்காக நான் சொல்லலை, சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சிக்கன் வந்து நான் போட்டு கலந்து விட்டுட்டேங்க. இதை வந்து நான் தண்ணி ஊற்ற மாட்டேன். ஏன்னா சிக்கன்லேயே வந்து கொஞ்சம் தண்ணி விடும். அந்த தண்ணி விடுற அளவுக்கு வந்து நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோங்க. ஒரே அடியாக தண்ணி வரட்டும், அந்த கறியில் இருக்கிற தண்ணி வந்து வெளியே வரட்டும்னு சொல்லி நம்ம விட்டுட்டு இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் இருந்து இருந்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துட்டு இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஒரு நிறமாக இருக்குது பாருங்கள். குழம்பு அருமையாக இருக்கும் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா. நல்லா எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு, தண்ணியும் பிரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். கீழே தனிச்சே போடுங்க, போடு போடு. நல்லா வாசம் கமகமன்னு இருக்குதுங்க. நான் வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கும் மொச்சப்பயிரும் சேர்த்துருக்கேன். நீங்கள் சிக்கனில் வந்து வேறு என்னென்ன காய்கறிகள் சேர்த்து வைப்பீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நான் வந்து சிக்கனில் இன்னும் மற்ற காய்கறிகள் என்ன போடுவேன்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி போட்டு செய்வீங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்கும். முள்ளங்கியோட ஸ்மெல் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிக்காது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். கொஞ்ச நேரம் ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போ வந்து நான் குழம்புக்கு தேவையான அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. எனக்கு தேவையான குழம்போட டேஸ்டான மணம் வந்துருச்சு, அதனால நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. பாருங்கள், இது வந்து இந்த அளவுக்கு தண்ணி வச்சேன்னா தான் நம்ம வந்து சிக்கனு, மொச்சப்பயிறு, உருளைக்கிழங்கெல்லாம் வெந்து வர்றதுக்கு வந்து தண்ணி சுண்டிக்கும். அப்புறம் நம்ம தேங்காய் ஊற்றுனா வேலை முடிஞ்சுங்க. இப்போ வந்து நான் இதை வந்து மூடி இதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், வேக வச்சிடலாம். நம்ம வேகட்டுங்க, ஒரு 20 நிமிஷம் வேகட்டும். அப்போ தான் கறியெல்லாம் நல்லா பூ மாதிரி வேகும். நான் வச்ச சிவப்பு மொச்சை சிக்கன் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, தேங்காயெல்லாம் ஊற்றியாச்சுங்க. தேங்காய் ஊற்றுனதை வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையான அளவு நான் தண்ணி ஊற்றி வச்சுட்டேங்க. பாருங்க, குழம்பு இழுத்து தாங்க வச்சுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் நைட்டுக்கு தோசை ஊற்றி இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடணும்னு பிளான் பண்ணிட்டேன். இங்கே காட்டுமா நல்லா. அப்புறம் என்னோட மிளகா கறி சிக்கன் வந்து மிளகா சிக்கன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து சாப்பாட்டில் போட்டு அப்படியே சாப்பிட்லாம். மிளகா வறுத்து உருவும் அப்படியே நெடி ஏறுதுங்க. யாருக்கெல்லாம் இந்த கிரேவி திக்னஸில் இருக்கிற சிக்கன் வந்து உங்களுக்கு பிடிக்குதுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மிளகாயோட வாசனை வந்து இந்த சிக்கன் கறியில் இறங்குற வரைக்கும் அடுப்பு அப்படியே மிதமான ஒரு தீயில வச்சு நான் மூடி வச்சு விட போகிறேன். சிக்கன் எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் இந்த வரமிளகா இருக்குது பார்த்தீங்களா, அது எண்ணெயில் போட்டு நான் வறுத்து ஊற்றிருக்கேங்க. இந்த வரமிளகா வந்து எண்ணெயில் வறுத்து ஊற்றுனது வந்து ஒரு வாசனையாக இருக்கும். அந்த வாசனை வந்து நம்மளுக்கு இந்த கறியோட வந்து ஒன்றா கலக்கணும். அது வரைக்குமே நான் வந்து இந்த இதை வந்து நான் சிம்மில் வச்சு வேக வைக்க போகிறேங்க. சரிங்க, இன்னைக்கு எங்கள் வீட்டில் வச்ச சிக்கன் வறுவல் வந்து இன்னைக்கு எங்கள் வீட்டில் வச்ச சிவப்பு மொச்சை சிக்கன் குழம்பு, வாய் உளருதுங்க. சிவப்பு மொச்சை சிக்கன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. சிக்கன் வறுவலும் ரெடி ஆயிருச்சு. இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சிக்கன் வறுவல் டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாங்க. பேசவே முடியல, மிளகாவோட நெடி வந்து ரொம்ப. அருமைங்க. ஆஹா, செம்ம டேஸ்ட்டுங்க. அப்படியே அந்த மசாலாவோட அந்த சிக்கன் வெந்து இந்த மிளகாயோட வாசனையும் அல்டிமேட்டு. கண்டிப்பாக நீங்கள் இந்த வறுவல் செஞ்சு சாப்பிட்டு தான் ஆகணும். பார்த்தீங்கன்னா சூப்பரான குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே நீங்கள் சிக்கன் குழம்பை வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்காக ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க, சரிங்களா? பாய்.